அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு, வயிறார உணவுண்டு, வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள்.
முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசியென்று வருவோர்க்கு தலைவரியில் தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள். அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரியில் தாய் போல
நான் ஆன் பண்ண அருணா.
அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே.
எதிர்பார்த்தாலும் குற்றச்சாட்டு சொல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். எங்கோ ஒரு மூலையில் கேட்கின்ற ஒரு குரலுக்கு பதில் சொல்ல வேண்டியதல்ல. ஒட்டுமொத்த குரலும் இந்த காலனி என்ற பெயர் நீக்கத்திற்கு வரவேற்பு தந்து கொண்டிருப்பதால் வரவேற்றுக் கொண்டோம்.
இந்த தேர்தலில் தமிழகத்தில் அதிக முறை பிரச்சாரத்துக்கு வருவேன்னு பிரதமர் சொல்லியிருக்காரு சார். இந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிக முறை வந்து நான் பிரச்சாரம் பண்ணுவேன் பிரதமர் நேற்று மெரினா நகரில் தான் தெரிவித்ததாக தகவல் வந்திருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரியில் உட்காந்து தியானம் பண்ணார், ராமேஸ்வரத்தில் தியானம் பண்ணார். அவர் ஒவ்வொரு முறை வருகையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குறைந்தபட்சம் 3% வாக்குகளாவது உயர்வை தரும். ஆகவே அவர் வரட்டும், வருகை என்று நாங்களும் அவரை வரவேற்கிறோம்.
200 தொகுதி இலக்குகள் பாதிக்கப்படாதா இதனால? இவர்களோட கூட்டணி என்பதனால அதிமுக பாஜக பல வியூகங்களை வகுக்கிறாங்க.
யாரோட கூட்டணி?
நேற்று கூட மாநில தலைவரை வந்து சந்திச்சு ஒரு ஆலோசனை எல்லாம் கொடுத்திருக்கிறாரு.
சார், நாங்கள் மக்களோடு கூட்டணியை வைத்திருக்கிறோம். இவர்களை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. எத்தனை வேண்டுமானாலும் துணைக்கு அழைத்து வரட்டும். ஏற்கனவே இடியை துணைக்கு வைத்திருக்கிறார்கள், அதற்கடுத்து சிபிஐ துணைக்கு வைத்திருக்கிறார்கள், அதற்கடுத்து இன்கம் டேக்ஸை துணைக்கு வைத்திருக்கிறார். அவர் துணைக்கு அழைக்காத ஒரே ஒரு நிறுவனம் எதுவென்றால் ராணுவம் தான். அதையும் அழைத்து வரட்டும். ஒற்றை ராணுவமாக வந்து எங்கள் முதல்வர் அதையும் சந்திக்க தயாராக இருக்கிறார். நிறைய கண்டென்ட் கொடுத்துட்டு ரொம்ப.